எழுத்தாளர் சிவசங்கரி அம்மாவும் உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கமும் இணைந்து செயல்படுத்தி வரும் அறம் செய விரும்பு திட்டத்தின் கீழ் செங்கம் தாலுகா காஞ்சி அருகில் உள்ள புதிய அரிதாரிமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜிவ்காந்தி குடும்பத்திற்கு அவரது வீட்டு வாசலில் சிற்றுண்டி கடை வைப்பதற்கான தேவையான பொருட்களை புரசை உதவும் கைகள் ட்ரஸ்ட் நிர்வாகி வெங்கடேஷ் பயனாளியை நேரில் சந்தித்து வழங்கினார்.
திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து ஒரு 33 கிலோமீட்டர் தள்ளி அரிய கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தின்னு ஒரு நபர் 19 ஆண்டுகளாக படுக்கையில இருக்கிறாரு. படுக்கையில இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அவர் எந்த ஒரு வருமானம் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா தான் வந்து எல்லா வேலையும் செய்யறாங்க, பண்றாங்க. இன்னைக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தியுடைய அம்மாவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம வந்து டிஃபன் கடை மாதிரி ஒண்ணு போட்டு கொடுத்துருக்குறோம், ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு. இன்னைக்கு வந்து அவங்க வீட்டிலேயே வந்து ஒரு டிஃபன் கடை வந்து டிஃபன் கடை பார்த்தீங்கன்னா அந்த டிஃபன் கடைக்கு தேவையான ஐட்டங்கள் அனைத்துமே நம்ம வாங்கி கொடுத்துக்கிறோம். Grinder, mixie, cooker, stove, gas, cylinder, அப்புறமா 10 பாத்திரங்கள், கடாயி, இட்லி குண்டா என்று பல பொருள்கள் வாங்கி நம்ம கொடுத்துக்கிறோம். மளிகை பொருளும் வாங்கி கொடுத்து இருக்கிறோம். மளிகை பொருள் கொடுத்து பால் காசு இருக்கிறோம்.
போய் வேற எதுவும் இல்லை போ. நெக்ஸ்ட் இருக்கா?
பகவதி தர்மம் பெருகுது, தர்மம் பெருகுது, தர்மம் பெருகுது.